வைக்காதீங்க. துடைக்கிற மாப்பை வாசல் முன்னே வைக்காதீங்க. சீவை அது தொடப்பம் அதையெல்லாம் கண்ணுக்கு மறைவாக வைக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் கதவுக்கு பின்னால் வைப்பாங்க. நான் திடீர்னு டைம் கிடச்சிதுன்னு போட்டேன். ஈஸ்வரா, வேலை வாய்ப்பு வர்றதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வார்ச்சனை பண்ணுங்க. அவர் உடம்புல எல்லாம் நாகம் இருக்கிறதுனால ராகுகேது திசைகளும் அடங்கும். கடன் தீரதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க. இப்போ நீங்கள் ஒரு 500 ரூபா கொண்டு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, செவ்வாய்க்கிழமை கொண்டு கொடுங்க. உங்கள் கணவரை இடது பக்கத்தில் ஷர்ட்டு பாக்கெட்டில் எப்பவும் 5-10 ரூபா பணம் வச்சுருக்க சொல்லுங்கள். அப்போ பணம் சுரந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டு பீரோவில் லாக்கரில் ஒரு சின்ன மூட்டையாக, வாங்க வாங்க, சின்ன மூட்டையாக உப்பை கட்டி வைக்க சொல்லுங்கள், வைங்க. வீட்டை துடைக்கும்போது ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு துடைங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை போய் உப்பு வாங்குங்க. நான் வீடியோ தொடக்கத்தில் சித்திரை விஷயம் எப்படி கொண்டாடணும்னு சொல்லியிருக்கேன். எல்லாரும் அதை பார்த்து அறிஞ்சுக்கோங்க. நன்றி நன்றி. மானிட்டேஷன் வந்துட்டுன்னு சொன்னீங்களே சக்தி பீடம், மானிட்டேஷன் ஆயிடுச்சா? எவ்வளோ பணம் வந்தது? பணம் எவ்வளோ வந்தது? நன்றி நன்றி. வர்றவங்க எல்லாம் லைக்கு போடுங்க. ராகவன் லைக் போட்டிங்களா? வியூஎஸ் எல்லாரும் லைக் போட்டுட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய பிளேலிஸ்ட்டை போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஓ சரி சரி, இப்படி போக போக வரும்.
ஓ சரி சரி, சந்தோஷம். நன்றி நன்றி. ரம்யா நன்றி. வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாட்டுக்கு 2 வாழைப்பழம் கொண்டு கொடுங்க. முடிஞ்சால் தினமுமே ஒரு கைப்பிடி புல்லு கொண்டு கொடுத்தாலும் போதும். ஒரு இட்லியோ உங்கள் வீட்டில் காலையில் என்ன டிஃபன் செய்கிறீங்களோ அதை இந்த அளவு எடுத்துகிட்டு போய் பசுமாட்டு வாயில் கொடுங்க. பண கஷ்டம்லாம் தீந்துரும். மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். வேலை கிடைக்க வில்வ அர்ச்சனையை தவறாமல் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் செய்யுங்க. ஒரு 5 வெள்ளிக்கிழமை செய்யறதுக்குள்ளேயே வழி தெரியும். லைக்கு போட்டீங்களா ரம்யா? காலையும் மாலையும் விளக்கேற்றுங்க வீட்டில். மகாலட்சுமி துதிகள் வச்சு கேளுங்க. குளிக்க போகும்போது இவ்வளவு பால், ஒரு 4 சொட்டு பால் முகத்தில் தேய்ச்சிட்டு குளிங்க. லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். சக்தி பீடம் இப்போ எந்த ஊரில் இருக்கீங்க?